நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். மலைமாதா திருத்தலம். இந்த திருத்தலம் திண்டுக்கல் மறை மாவட்டத்தில் சிறுமலை அடிவாரத்திலே ஒரு சிறிய குன்றிலே அமைந்திருக்கிறது. இந்த திருத்தலம் தோன்றுவதற்கு அடிப்படை காரணம் அருட்தந்தை பீட்டர் ஜான் அடிகளார். அவர்களுக்கு பலமுறை காட்சியாக அன்னை மரியாள் காட்டினார்கள். இந்த மலை மீது அவர்களுடைய பிரசன்னம் இருப்பதை பலமுறை காட்சியாக கண்டு இரண்டு மலைகளுக்கு பக்கத்திலே அந்த காட்சியை பார்த்தார். ஆகவே பல மலைகளை தேடி அலைந்தார். பல இடங்களுக்கு இதற்காகவே சென்றார். இறுதியிலே இந்த பகுதியிலே அவர் பயணம் செய்த பொழுது இந்த இரண்டு சிறிய குன்றுகளை பார்த்தவுடன் கண்களை மூடினார். அந்த காட்சி மீண்டும் அவருக்கு தோன்றியது. அதன் பிறகு இந்த பகுதி மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி இங்கே அன்னை மரியாள் காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை உணர்த்தி இந்த மலை மீது பல சிரமங்களுக்கு மத்தியிலே ஏறி வழிகளை உண்டு பண்ணி அன்னை மரியாளுக்கு இந்த இடத்திலே ஒரு சிலுவை மட்டும் வைத்தார்கள். ஆனாலும் அது பல இடையூறுகளால் அது அகற்றப்பட்ட நிலையிலும் உடைக்கப்பட்ட நிலையிலும் இருந்தது. அன்னை இங்கே வாழ்ந்து கொண்டிருப்பதனால் அந்த காட்சியானது நிறைவேறி கொண்டிருப்பதையும் தந்தை உணர்ந்தார். 5 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு சிற்று ஆலயம் இங்கே அமைத்தார். அதன் பிறகு மக்கள் நூற்றுக்கணக்கிலே ஆயிரக்கணக்கிலே இந்த மலை மீது ஏறி வர தொடங்கினார்கள். பலவிதமான அருட்கொடைகளும் வல்லமைகளும் இறை மக்களுக்கு கிடைக்க பெற்றதை தந்தை அவர்களே உணர்ந்தார். ஆகவே இறை மக்களுடைய உதவியோடு இந்த மலை மீது மலை மாதா திருத்தலம் அமைத்து எல்லா மக்களும் வந்து சேர்ந்து அன்னையினுடைய அருளை பெறுவதற்கு பல உதவிகளையும் பலவிதமான வழிபாடுகளையும் பலவிதமான திருவிழாக்களையும் கொண்டாடி இந்த இடத்திலே மலைமாதா திருத்தலம் பேரும் புகழும் பெற்ற நம்முடைய அன்னை மரியாளுடைய புகழை பரப்பி கொண்டிருந்தார். அவர் 2006ஆம் ஆண்டு திடீரென்று மரணமடைந்து விட்டார். அவருடைய மரணத்துக்கு பிறகு அன்னை என்னையும் அழைத்தது போல் நானாகவே முன்வந்து இந்த திருத்தலத்திலே உழைக்க தொடங்கினேன். இதுவரை 11 ஆண்டுகள் இந்த திருத்தலத்திலே பணிபுரிந்து கொண்டிருக்கின்றேன். நான் ஆயிரம் ஆயிரம் மக்களை இங்கே சந்தித்து கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொருவரும் அவர்கள் சொல்லுகின்ற அவருடைய குடும்ப காரியங்களும் குழந்தை இல்லாத கஷ்டங்களையும் பண கஷ்டங்களையும் சொல்லி அழுகின்ற பொழுது அவர்களுக்காக மாதாவிடம் மன்றாடி நான் ஜெபித்திருக்கின்றேன். ஓராண்டு காலம் மறு வருடம் திருவிழாவிலே அந்த மக்கள் நன்றி சொல்வதை நானே பார்த்திருக்கின்றேன்.
விண்ணரசியாம் அன்னை போற்றி கொண்டாடுவோமே, விண்ணரசியாம் அன்னை போற்றி கொண்டாடுவோமே.
18/9/2016 அன்று மலை மேல் உள்ள கோவிலில் கொடியேற்றப்பட்டது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நவநாள் திருப்பலிகள் நிறைவேற்றப்பட்டன. இதேபோல 23/9/2016 அன்று மலை அடிவாரத்தில் உள்ள கோயிலில் கொடியேற்றப்பட்டது. அன்று கலைக்கோட்டை கலைக்குழுவினரின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
இந்த திருவிழாவானது ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதம் 3வது வாரத்திலே கொடியேற்றமும், தொடர்ந்து ஒரு வாரம் நவநாள் திருப்பலியும், அடுத்து வருகின்ற 4வது வாரத்திலே சனி ஞாயிறு 2 நாட்கள் திருவிழா நடைபெறுகிறது. இந்த திருவிழாவிற்கு புதுக்கோட்டை, கோயம்புத்தூர், மதுரை, கரூர், திருப்பூர், சேலம், சென்னை, கடலூர், கரூர் போன்ற பகுதிகளிலிருந்தும் திருயாத்திரையாக பக்தர்கள் வருகின்றார்கள். இன்று கூட பல இன மக்கள், இந்து சகோதரர்களும் இஸ்லாமிய சகோதரர்களும் கூட இங்கே வருகின்றார்கள், வந்திருக்கின்றார்கள். அதே போல பல ஊர்களிலிருந்தும் மாவட்டங்களிலிருந்தும் பக்த கோடிகள் வந்து இருக்கின்றார்கள். இந்த மலை மீது ஏறி மாதாவிடம் மன்றாடி ஜெபிக்கின்ற பொழுது எல்லாம் நிறைவேறுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் திருவிழா முடிவிலே எங்களுக்கு நல்ல மழை கிடைக்கும். இந்த ஆண்டும் மழை கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கின்றோம். மேகமும் வந்து கொண்டிருக்கிறது என்பதுதான். ஆகவே உங்களை மலை மாதா திருத்தலத்திற்கு அன்போடு வரவேற்கின்றேன். மாதாவினுடைய அருளை பெற்றுச் செல்ல உங்களை நான்